ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அமாவாசை நடக்க இருக்குது. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றத்தால் நிறைய விதமான மாற்றங்களும் நிறைய விதமான பலன்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், மேலும் ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதற்கு முன்னெச்சரிக்கையாக என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் மேச ராசி அன்பர்களுடைய குணங்கள்லாம் எப்படிப்பட்டவைகளாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மேசராசியுடைய இஷ்ட கடவுள் அப்படின்னு பார்த்தா அது வந்து முருகப்பெருமானும் சிவபெருமானும் தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இரு கடவுளையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அல்லது ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த இரு கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது உங்கள் ஆழ் மனசில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினச்சி கடவுளே எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அவர்களுடைய மந்திரத்தை பதிவிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த தருணத்தில் அந்த இரு கடவுளையும் நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனடியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு முதலாவது ராசி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ராசி மண்டலத்தில் இது முதல் 30 பாகையை கொண்ட ஒரு ராசியாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ராசியுடைய சின்னம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு வடிவத்தோடைய சின்னமாக கொண்டு இருக்கக்கூடிய ராசி தான் மேச ராசி. இது ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லலாம். சரராசி தத்துவத்தின் அறம் சார்ந்த தத்துவம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ராசியில வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இதனுடைய அதிபதி, அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு அதிபதி இருப்பாங்க. அந்த வகையில் இந்த ராசியுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மேலும் சூரியன் வந்து உச்சம் அடையும் ராசி மேசராசி, சனி பகவான் நீச்சம் அடையும் ராசியும் மேசராசி. அது மட்டும் இல்லாமல் உடல் பாகத்தில் இது வந்து தலையை குறிக்கக்கூடிய ஒரு ராசியாக பார்க்கப்படுது. இது ஒரு வறண்ட ராசி, மாநிறத்தை குறிக்கும் ராசி. மேலும் இந்த ராசிக்காரங்க உடல் உழைப்பால் உயரக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடினமான வேலை செய்து முடிப்பவங்களாக இருப்பாங்க. எதையும் தாங்கும் மனதைரியம் உடையவங்களாக இந்த மேசராசி நேயர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே தலைமை தாங்கும் திறமை உடையவங்களாக இருப்பாங்க. லீடர்ஷிப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு இடத்துல தான் இந்த மேசராசி நேயர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்பவே சிறப்பான விஷயங்களாக இருக்கும். அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வலிமையுடையவங்களாக இருப்பீங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. சோர்வு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இன்னொரு வேலைக்கு போகவே மாட்டீங்க. உயர்ந்த குறிக்கோள் உடையவங்களாக இருப்பீங்க. கலை, அழகு போன்றவற்றை ரசிப்பவர்களாக இருப்பீங்க. தைரியமானவங்களாக இருப்பீங்க. அன்பானவங்களாக காணப்படுவீங்க. ரொம்பவே சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு மனப்பக்குவம் உடையவங்களாக இருப்பீங்க. நிர்வாக திறமை உடையவங்களாக காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்குது. அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முன்கோபம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்துக்குமே அவசரப்பட்டுட்டே இருப்பீங்க. எதுவுமே யோசித்து செய்யவே மாட்டீங்க. அதிகமாக உணர்ச்சி வசப்படுவீங்க. வீண் சண்டை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை போல் சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை மேசராசினியர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குணங்கள்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது மேசராசி நேர்களாக இருந்து நான் சொன்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நபர்களுடைய பேரை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படிப்பட்ட மேசராசி நேர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சில பல மாற்றங்களெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாற இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் அஷ்டாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் அவர் வக்ரம் பெறுவது உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை தான் கொண்டு வரப்போகுது. அதாவது சென்ற மாதத்தில் தேங்கிய சில காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெறும். தொழில்ஸ்தானத்தில் குரு பார்வை பதிவதால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றமும் புதிய ஒப்பந்தங்களில் லாபமும் ஏற்பட போகுது. அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். உத்தியோகத்தில் உங்களுக்குரிய அங்கீகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்குங்க. மேலும் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை சப்தம பார்வையாக பார்க்கிறாரு. இதனால கும்பராசிக்கு சுக்கிரன் சென்ற பிறகும் அவரை அஷ்டம பார்வையாக செவ்வாய் பார்க்கிறாரு. எனவே இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருக்கு. மேலும் உங்களுடைய ராசிக்கு தனம், குடும்பம், களத்திரம் ஆகியவற்றிற்கு அதிபதி பகவான் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் மங்கள காரகனாக செவ்வாயை பார்ப்பதால உங்களுடைய குடும்பத்துல மங்கள ஓசை கேட்கும் வழி பிறக்குங்க. புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் சூழ்நிலையும் பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட போகுது. தங்கம், வெள்ளி மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கை அனைத்துமே இந்த அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் விளங்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெறாரு. எனவே நன்மையும் தீமையும் கலந்த பலன்களே உங்களுக்கு நடக்க இருக்கு.
குறிப்பாக விரையாதிபதி வக்ரம் பெறுவதால் விரயத்திற்கேற்ற வரவு வந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் பெற்றோர் வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர் தன்னிடம் காட்டும் பாசத்தை விட மற்ற சகோதரர்களிடம் காட்டும் பாசம் அதிகமாக இருக்கிறதே அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க. உடன்பிறப்புகளின் அனுசரணை குறையும். யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு நேரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் மார்கழி 15ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல இருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதார நிலை உச்சத்தை எட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொடுக்கல் வாங்குதல்ல சரள நிலை உருவாகக்கூடும். அது மட்டும் இல்லாமல் கை மாற்றமாகவோ கடனாகவோ வாங்கிய தொகை கொடுக்க மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு தானாகவே வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மார்கழி 17ஆம் தேதி தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்காரு. மேலும் உங்க ராசிக்கு 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் 9ல சஞ்சரிக்கும் போது ஒளிமயமான எதிர்காலத்திற்கு உங்களுக்கு வழி வகுத்து கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பயணங்களால் பலன் நிச்சயமாக கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் பிறக்கும். வியாபாரத்தில் தள்ளி போன ஒப்பந்தங்கள் இப்பொழுது தானாகவே வந்து சேரும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கடி நிலை அனைத்துமே விலகப் போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வருமானம் உயரக்கூடும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 4, 5, 9, 10, 11, மேலும் டிசம்பர் 31 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம அமாவாசையானது, அதாவது இந்த வருடத்தில் கடைசி அமாவாசை டிசம்பர் 30ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்கள்லாம் மாறுது. அதனால் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் சில பல விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகளில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அல்லது ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரு மந்திரத்தையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயத்தில் அந்த இரு கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த இரு கடவுளுமே நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க.
ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.